கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினீக்கள் கூர்மையானது, எந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் பத்தாவது வாரம் திங்கட்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, சுவைத்து பாருங்கள். எதை, யாரை? திருப்பாடலாசிரியர் ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள் என்று சொல்லுகின்றார். அனுபவம் நமக்கு மிக சிறந்த ஆசானாக இருக்கின்றார். எப்படி அனுபவத்தை பெறுகின்றோம்? நம்முடைய ஐம்புலன்களை கொண்டு, கேட்பதின் வழியாக, தொடுவதின் வழியாக, சுவைப்பதின் வழியாக, நுகர்வதின் வழியாக, நம் உடலினுடைய அவயங்கள் வழியாக நாம் வாழ்விலே அனுபவத்தை பெற்றுக்கொள்கின்றோம். ஒரு சில நேரங்களில் நாம் படிக்கின்ற அந்த புத்தகங்கள் நமக்கு ஏராளமான செய்திகளை சொல்லிக் கொடுக்கின்றன. அது அனுபவமாக மாறுவதில்லை, அறிவை வளர்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சொல்லி அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி திருப்பாடலாசிரியர் அழைக்கவில்லை, மாறாக சுவைத்து பாருங்கள் என்று சொல்லுகின்றார். தனிப்பட்ட அனுபவம். ஒரு முறை இயேசுவை சுவைத்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் மீண்டும் பழைய பாவத்திற்கு, பாவ வாழ்வுக்கு செல்ல மாட்டீர்கள் என்று சொல்லி பேதுரு தன் திருமுகத்திலே சொல்லுகின்றார். நாம் கல்வாரி பலிக்கும் மற்ற அருட்சாதன கொண்டாட்டத்திற்கு வருகின்ற பொழுது நாம் ஆண்டவரை சுவைக்கின்றவர்களாக இருக்கின்றோமா? எத்தனை பேர் சொல்லலாம், என் வாழ்விலே ஆண்டவர் இந்த அற்புதங்களை செய்தார், நான் ஆண்டவர் நோக்கி மன்றாடினேன். இன்றைய திருப்பாடல் சொல்வதை போல, இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவன் குரலுக்கு செவி கொடுத்தான் என்ற வார்த்தை கேட்டார் போல எத்தனை பேர் சொல்லலாம், அங்கே அற்புதம் நடந்தது, இங்கே நடந்தது என்று சொல்லி. அது நம்முடைய தனிப்பட்ட அனுபவமாக மாறாது. இதுவரை நாம் ஆண்டவரை நம்முடைய அன்றாட வாழ்விலே சுவைக்க ஆரம்பிக்கும் வரை ஆண்டவரை ஒவ்வொரு நிமிடமும் நாம் அனுபவிக்க வேண்டும். நம்மோடு இருக்கின்ற ஆண்டவரை, நம்மிலே நடக்கின்ற ஆண்டவரை, நமக்கு ஆறுதல் கொடுக்கின்ற தேவனை நாம் அனுபவிக்க வேண்டும். அப்படி அனுபவிக்கின்ற பொழுது எது வந்தாலும், எத்தகைய இடர் வந்தாலும் நாம் எதிர்த்து நிற்க முடியும். ஒன்று சாமுவேல் புத்தகத்திலே பதினாறிலிருந்து இருக்கிற அதிகாரங்களை படிக்கின்ற பொழுது தாவீதை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். அவன் கோலியாத்தை எதிர்த்து நிற்கின்ற பொழுது அவன் அந்த சமயத்தில் மட்டும் ஆண்டவரை அனுபவிக்கவில்லை. அவன் சொல்வது என்ன? நான் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கின்ற பொழுது சிங்கத்தின் வாயிலிருந்தும் கரடியின் பற்களிலும் என்னை காப்பாற்றிய கடவுள் என்னோடு இருக்கின்றார். அனுபவித்த அனுபவம். அந்த கடவுள் இந்த பெலிஸ்தீன் கையிலிருந்து என்னை காப்பார். அந்த அனுபவம் அவரை மிகப்பெரிய எதிர்ப்பை எதிர்த்து நிற்க ஆற்றலை கொடுக்கக்கூடியதாக மாறியது, வலிமை கொடுக்கக்கூடியதாக மாறியது. அனுபவம் நம்மை இன்னும் அதிகமாக ஆண்டவனுக்கு சான்று பகர, ஆண்டவரோடு இணைந்து வாழ நமக்கு துணை புரியக்கூடியதாக இருக்கும். அப்படி வாழ்கின்ற பொழுது அவரை நோக்கி பார்த்தவர்கள் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவருடைய முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்று சொல்லப்படுகின்றது. ஆண்டவரை அனுபவித்து வாழ்ந்தோம் எனில் ஒவ்வொரு நாளும் எல்லா சூழ்நிலைகளிலும் மகிழ்ந்திருப்போம். பவுல் சொல்வதை போல எப்போதும் மகிழ்ந்திருங்கள், எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுளுக்கு நன்றி சொல்கின்ற வார்த்தைக்கேற்ற போல நாம் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். ஏனெனில் இயேசு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கின்றார், என் மகிழ்ச்சி உங்களிலும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே நான் வந்தேன் என்று சொல்லி. இயேசுவை அனுபவித்தோம் எனில் நாம் மகிழ்ச்சியின் மக்களாக இருப்போம், ஆறுதலின் மக்களாக இருப்போம், மகிழ்ச்சியை பகிர்ந்து கொடுப்பவர்களாக இருப்போம். அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. நம் தந்தையாகிய கடவுள் ஆறுதல் அனைத்திற்கும் ஊற்று. அவர் அருளும் அமைதியும் சமாதானமும் உங்களுக்கு அருள்வாராக என்று சொல்லி பவுலடியார் வாழ்த்துகின்றார். நாங்கள் அந்த ஆறுதலை அனுபவித்தோம். எதற்காக? அந்த ஆறுதலை பிறருக்கு பகிர்ந்து கொடுப்பதற்காக என்று சொல்லுகின்றார். நாங்கள் ஆறுதல் ஆறுதலை ஆண்டவரிடம் பெற்றுக்கொண்டோம். எதற்காக? உங்களுக்கு அந்த ஆறுதலை கொடுக்க என்று சொல்லுகின்றார். நாம் இறைவனை அனுபவித்து விட்டோம் என்றால், நம்முடைய வாழ்வில் இறை அனுபவம் வந்து சேர்ந்து விட்டது என்றால், நம் வாழ்வில் அனைத்துமே இறை மகிமைக்காக மட்டுமே இருக்கும். பிறரை ஆற்றுப்படுத்த, பிறருக்கு ஆறுதலை கொடுக்க, பிறருக்கு மகிழ்ச்சியை கொடுக்க, பிறருக்கு சமாதானத்தை கொடுக்க, சமாதானத்தின் தூதுவர்களாக நாம் மாறிப்போவோம். அத்தகைய அருளைத்தான் இந்த நாளை கேட்க இன்றைய வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. அதைத்தான் இன்றைய நற்செய்தியிலும் இயேசு சொல்லுகின்றார், சமாதானம் செய்வோர் பேறு பெற்றோர், ஆறுதலை தேடுவோர் பேறு பெற்றோர், துன்பத்தின் மத்தியிலே இன்புற்றிருப்போர் பேறு பெற்றோர் என்று சொல்லி அனுபவத்தை பெற்றுக்கொண்ட மக்கள் பேறு பெற்றவர்கள். ஏனெனில் ஆண்டோடைய அருட்கரம் அவர்களோடு இருக்கும், ஆண்டோடைய ஆறுதல் அவர்களோடு இருக்கும், ஆண்டவருடைய வல்லமை அவர்களோடு இருக்கும் என்று சொல்லி இருக்கின்றார். அத்தகைய அருளை நாமும் கேட்போம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியும் இறை அனுபவம் பெற்றவர்களாக வாழ்ந்திட திருப்பாடலாசிரியர் சொல்வதை போல, ஆண்டவரே உம்மை சுவைத்து அனுபவிக்க, உம்மை சுவைத்து மகிழ, உம்மிலே இணைந்து அனுபவமிக்க மனிதனாய் வாழ்ந்திட எனக்கு அருள் தாரும் என்று சொல்லி கேட்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்காதே மனமே.